ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சிங் பவுலில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கிற தண்ணி தாங்க ரொம்ப சத்து. இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனியை வந்து நீங்கள் வாரத்தில் ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். இதையும் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ இது கூட நல்லா டேஸ்ட் வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தயிர் அல்லது தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். உப்பும் கூட கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சுவையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.